தேமுதிக கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் விஜயகாந்த் அவர்களின் மறைவு தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் தேமுதிக கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் உலக தமிழர்களின் அத்துணை நெஞ்சங்களிலும் குடிகொண்டிருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு மிகப்பெரிய பேரிழப்பாக அமைந்துவிட்டது. விஜயகாந்தின் திருமண வாழ்க்கை பற்றி தான் இந்த காணொலியில சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். வேலூரின் மருமகன் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்கள் பிரேமலதாவை 1990ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பிரேமலதாவின் சொந்த ஊர் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடியாத்தம் என்ற ஊருக்கு அருகிலே இருக்கக்கூடிய செம்பேடு கிராமம்தான் பிரேமலதாவின் சொந்த ஊர். திரு விஜயகாந்த் அவர்களின் சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய ராமநாதபுரம் கிராமம்தான் விஜயகாந்த் அவர்களின் சொந்த ஊர். தொழில் ரீதியாக மதுரையில் வாழ்ந்து வந்தார். முன்னணி நடிகரான விஜயகாந்த் பிரேமலதாவை எப்படி திருமணம் செய்து கொண்டார் என்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த காலம் விஜயகாந்துக்கு அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்பதற்காக பெண் பார்க்க தொடங்கினார்கள். விஜயகாந்தின் நண்பர்களின் மூலம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள செம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த கண்ணையா என்பவருக்கு பிரேமலதா என்ற மகள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அப்போது கண்ணையா ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் மேலாளராக பணியாற்றி வந்திருக்கிறார். அவரது இரண்டாவது மகளான பிரேமலதா பள்ளி படிப்பை ஆம்பூர் சர்க்கரை ஆலை பள்ளியில் முடித்து இருக்கிறார். வேலூர் ஆக்சிலியம் கல்லூரியில் படிப்பை முடித்து இருக்கிறார். நண்பர்கள் மூலம் தகவல் கிடைத்து பெண் பார்க்கும் நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முதல் பார்வையிலேயே, அதாவது பெண் பார்க்க போன முதல் நாளிலேயே பிரேமலதாவை பிடித்து போக விஜயகாந்த் பிரேமலதாவை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இதன் மூலம் விஜயகாந்த் வேலூரின் மருமகனாக ஆகியிருக்கிறார். விஜயகாந்த் மரண செய்தி கேட்டு பிரேமலதாவின் சொந்த ஊர் மிகவும் சோகத்துக்குள்ளாகியிருக்கிறது. செம்பேடு கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், மிகவும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். உறவினர்கள் பலர் சென்னைக்கு குடும்பத்தோடு சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். விஜயகாந்த் மரணத்தால் செம்பேடு கிராமம் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. செம்பேடு கிராமத்தில் பிரேமலதாவின் குலதெய்வம் கோவிலான முனீஸ்வரன் கோவில் உள்ளது. இந்த கோவில் திருவிழாவுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகாந்த் வந்திருக்கிறார். கடைசியாக 2017ஆம் ஆண்டு முனீஸ்வரன் கோவிலை புதியதாக கட்டி கும்பாபிஷேகம் செய்தனர். அந்த விழா விஜயகாந்த் அவர்களின் தலைமையில் நடந்திருக்கிறது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
செம்பேடு கிராமத்திற்கு வரும்போது எளிமையாக விஜயகாந்த் பழகுவார், பேசுவார். அனைவரிடத்திலும் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பழகுவார். எங்கள் கூடெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடுவார் என்று அந்த ஊர் கிராம மக்கள் அவர்களோட சோகத்தில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட நடிகரும் அரசியல்வாதியுமான திரு விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா அமைதி பெற வேண்டுகிறோம். நன்றி.